Praise the Lord. ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் நான்காம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்துல விசுவாசம் உள்ளவர்கள் அவர்கள் என்ற இடத்துல உங்களை நீங்க போட்டுக்கோங்க. நான் கட்டுவேன், நான் எழுப்புவேன், தலைமுறை தலைமுறையாய் பாழான பட்டணத்தை நான் புதுப்பிப்பேன் அப்படின்னு சொல்லி விசுவாச வார்த்தையை அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு உங்களுடைய குடும்பத்தின் சாபங்களை அவர் முறித்து எரிய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்கள். இந்த கடைசி நாட்களில ஒவ்வொரு குடும்பத்திலையும் எவ்வளவோ சாபமான காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஒரே குடும்பத்துல கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க எத்தனை பேர் வரிசையா நின்னுகிட்டு இருக்காங்க தெரியுமா? கல்யாணம் ஆனவர்களே எத்தனையோ குடும்பத்துல எந்த பிள்ளைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களை எல்லா இடங்களிலேயும் நாம் பார்க்கிறோம். இது ஒரு குடும்பத்துல மாத்திரமல்ல, அந்த சந்ததியில தலைமுறை தலைமுறையாய் இப்படிப்பட்டதான காரியங்கள் நடக்காதபடிக்கு அது சாபமாய் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. வேதவசனம் சொல்லுகிறது, ஏசாயா நாற்பத்தி மூன்றுல, உன் ஆதி தகப்பன் பாவம் செய்தான், உனக்கு முன்னின்று பேசுகிறவர்களும் எனக்கு துரோகம் பண்ணினார்கள், ஆதலால் யாக்கோபை சாபத்திற்கும் இஸ்ரவேலை உபத்திரவத்திற்கும் நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று வசனம் சொல்லுகிறது. ஆதி பிதாக்கள், நம்முடைய ஆதி தகப்பன்மார், அதாவது நம்முடைய பாட்டன், நம்முடைய பூட்டன், இப்படியாய் அவர்கள் செய்த பாவத்தின் காரியமானது தலைமுறை தலைமுறையாய் குடும்பத்தை பாதிக்கிறதாய் அமைந்து விடுகிறது. கிறிஸ்தவங்க பாவம் செஞ்சா இயேசு மன்னிச்சிருவாரு அப்படிங்கிறது தப்பு. கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், எந்த இனம் எந்த பிரிவை சார்ந்தவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் செய்த பாவத்திற்கு மனம் திரும்பி மனஸ்தாபப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து, என்னுடைய பாவத்துக்காக நீர் பலியானீர், உம்முடைய ரத்தத்தை எனக்காக சிந்தினீர் என்று சொல்லி பாவத்தை குறித்து மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு கதறுகிற எந்த மதத்தினர் எந்த இனத்தாரா இருந்தாலும் ஆண்டவர் மன்னிக்கிற தேவனா இருக்கிறார். அதே நேரத்துல அதற்கான பலனையும் ஆண்டவர் கொடுப்பார். இல்லைன்னா பாவம் செய்யறது மன்னிப்பு கேட்கறது, பாவம் செய்யறது மன்னிப்பு கேட்கறது, இப்படியே பாவத்துக்குள்ளேயே உழண்டு போயிருப்பான் பாருங்க. மனம் திரும்பும் பொழுது அவனுடைய குமாரனுடைய காலத்திற்கு அந்த பாவத்திற்கான பலனை கொடுக்க நீதி விசாரிக்க அவர் தள்ளி போடுகிறார். மனம் திரும்பாத பட்சத்துல ஒவ்வொரு தலைமுறையிலையும் அந்த பலனை நாம் சந்திக்க வேண்டி இருக்கிறது. பிரியமானவர்களே, ஏழு தலைமுறை வரை அவர் நியாயம் விசாரிக்கிறவர் என்று வேதவசனம் தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது.
ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்துல, உன் சந்ததி நானூறு வருடம் அந்நிய தேசத்திலே அடிமைகளாய் உபத்திரவப்படுத்தப்படுவார்கள். அதற்கு பிற்பாடு விடுதலையை பெற்றுக்கொண்டு அவர்கள் மறுபடியும் சொந்த தேசமாகிய இந்த இடத்திற்கு வருவார்கள் அப்படின்னு ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்றார். அதே போல நடக்குது. நானூறு வருஷம் ஆகிறது. ஜனங்கள் ஆண்டவராகிய கர்த்தரை நோக்கி கூக்குரலிட்டு அழுது கதறுகிறார்கள். அந்த சத்தத்தை கேட்டு மோசே ரட்சகனாக எழுப்பப்படுகிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் எத்தனை பேர் என்னுடைய குடும்பமும் இப்படியாய் தலைமுறை தலைமுறையாய் ஒரு சாபக்கட்டுக்குள்ளாய் சிக்கி இருக்கிறது. எத்தனையோ நாங்கள் முயற்சி பண்ணுகிறோம், சம்பாதிக்க வேண்டும், வாழ்க்கையில முன்னேற வேண்டும், மற்றவர்களை போல வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ நாங்கள் முயற்சிக்கிறோம், எவ்வளவோ போராடுகிறோம். ஆனால் ஒன்றும் நடப்பதில்லை. இருப்பதை போலதான் இருக்கிறோம். என்றைக்கு எங்களுக்கு இருள் நீங்கி வெளிச்சம் வரும்னு சொல்லி எத்தனை பேர் ஏக்கத்தோடு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் பிரியமானவர்களே? ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை கொண்டு இந்த சாபத்தின் கட்டுகளை நான் விலக்குவேன். மோசேயை ஆண்டவர் எழுப்பினது போல இன்றைக்கு கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய குடும்பத்திற்கு மோசேயாய் ஆண்டவர் எழுப்பி கொண்டிருக்கிறார். உங்களுடைய குடும்பத்தின் கட்டுகளை, சாபங்களை அறுக்க, அடிமைத்தனத்தை அறுக்க, விடுவிக்க நீங்க உங்க குடும்பத்துக்கு மோசே, உங்களுடைய தெருவுக்கு நீ மோசையா இருக்க, உன்னுடைய ஊருக்கு நீ மோசையா இருக்க கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை கொண்டு நான் உன் கட்டுகளை அறுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, சகரியா எட்டு பதிமூணுல, புறஜாதிகளுக்குள்ளாக நீ எப்படி சாபமாய் இருந்தாயோ அதே போல உன்னை ஆசீர்வாதமாகவும் வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த மனுஷனுக்கும் முன்பாக எந்த இடத்துல தலை நிமர முடியாமல் தலை குனிந்து கூனி குறுகி இருந்தாயோ அதே இடத்துல அதே மனுஷனுக்கு முன்பாக என் ஆண்டவராகிய கர்த்தர் உன் தலையை உயர்த்துகிற நேரம் வந்திருக்கிறது. உன்னுடைய சாபத்தின் கட்டுகளை அறுக்கிற நேரம் வந்திருக்கிறது. மலையின் உச்சியில வைத்து அழகு பார்க்கிற நேரம் காலம் வந்திருக்கிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். வசனம் சொல்லுகிறது, புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். இன்றைக்கே என் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தின் கட்டுகளை அறுக்க அவர் ஆவல் உள்ளவராய் இருக்கிறார். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா அதை நம்ம பார்க்க முடியும் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.